நாளை பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வரவிருக்கிறது மகாலட்சுமி வழிபாட்டை எவர் ஒருவர் வீட்டில் நாளை செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் சுக்கிர யோகம் அடிக்கும் கோடி கோடியாக பணம் கூட்டும் செல்வ செழிப்பில் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதற்கு உண்டான மிக்க மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஆடி மாதம் காலை மகாலட்சுமி வழிபாடு செய்வதை விட மாலை நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய வழிபாட்டை வீட்டில் தொடங்க வேண்டும் முதலில் பூஜை அறையை வாசனை நிகழ்ந்த பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள் இந்த பூஜைக்கு மிக மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருள் தாமரைப்பூ அதிலும் எட்டு இதழ்களை கொண்ட தாமரைப்பூ வேண்டும் உடனடியாக உங்களுக்கு இந்த எட்டு இதழ் உள்ள தாமரைப்பூ கிடைக்காது என்றால் என்ன செய்வது பூஜை அறையில் அலமாரியையோ அல்லது தரையையோ மஞ்சள் தண்ணீரில் தெளித்து நன்றாக சுத்தம் செய்து விடுங்கள் அந்த இடத்தில் பச்சரிசி மாவை அரைத்து எட்டு இதழ்கள் கொண்ட தாமரை பூவை வரைந்து அதன் மேலே ஒரு மண் அகல்விளக்கை வைத்து தீபம் ஏற்றி மகாலட்சுமி மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள் எட்டு இதழ் கொண்ட தாமரைப்பூ பூ எட்டு இதழ் கொண்ட மாக்குளம் இரண்டையும் சேர்த்து பூஜை அறையில் போட்டு வழிபாடு செய்தாலும் ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் இந்த வழிபாட்டின் போது வெள்ளை நிறத்தில் பால் பாயாசம் ஏலக்காய் நெய் முந்திரி திராட்சை சேர்த்து மனமான பாயாசத்தை வைத்து மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து வைக்க வேண்டும் இது தவிர பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு தூபம் அலங்காரங்கள் எல்லாம் நல்லபடியாக காட்டி பூஜையை நிறைவு செய்து விட வேண்டும் முடிந்தால் நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றியே சொல்லிவிட வேண்டும் இறுதியாக கற்பூர தீப ஆரத்தை காண்பித்து உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் இன்றைய தினம் மேல் மேல்சுன்ன எளிமையான வழிபாட்டை வீட்டில் செய்தால் உங்கள் பணக்கஷ்டம் இன்றோடு முடிந்தது என்று எழுதி வைத்துக் கொள்ளலாம் அத்தனை சக்தி வாய்ந்த நாள் நாளைய தினம் முடிந்தால் குடும்பத்தோடு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் பூச்சை முடிந்தவுடன் அந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பகிர்ந்து உண்ணலாம் இந்த வழிபாட்டோடு சேர்த்து இன்னொரு ஒரு அரிய தகவல் பெண்களுக்காக இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிறோம் இந்த எட்டு இதழ் கொண்ட தாமரைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம் இருக்கிறது அந்த காலத்தில் எல்லாம் நகை என்றால் அது டாலர் செயந்தான் தாமரையை டாலராக அணிந்து கொண்டிருப்பார்கள் சில பேருக்கு இது தெரிந்திருக்கும் எட்டு இதழ்களை கொண்ட தாமரையை பெண்கள் கழுத்தில் நெஞ்சுக்கு நேராக போட்டு கொண்டிருந்தால் அந்த வீட்டில் செல்வ வளம் செழிக்கும் என்பது நம் அந்த காலத்தில் திருமணம் செய்து கொடுக்கக்கூடியவர்கள் வீட்டு பெண்ணுக்கு கட்டாயம் தங்கத்தில் டாலர் செயின் அதுவும் தாமரைப்பூ போட்ட டாலர் செயினை சீதனமாக கொடுப்பார்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வெள்ளியிலோ வசதி இருந்தால் தங்கத்திலோ செய்து இதை கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள் பெண்கள் இந்த டாலரை அணிந்து கொள்ளும் போது அவர்களுக்கு அந்த வீட்டை நிர்வகிக்கும் திறமையும் அதிகரிக்கும் சிக்கனமாக குடும்பத்தை நடத்தி குடும்பத்தில் செல்வ செழிப்பை உயர்த்தக்கூடிய ஆற்றலும் அவர்களுக்கு வந்துவிடும் நல்லதே நடக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும் ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க